அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகரின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. அரச மரத்தடியில் கோவில் கொண்டவனே, அரச மரத்தடியில் கோவில் கொண்டவனே, அன்னை தந்தையை சுற்றி வந்து கனியை உண்டவனே, அன்னை தந்தையை சுற்றி வந்து கனியை உண்டவனே. முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. சரவணன் சோதரனே உனை நாடி சந்தோஷத்துடனே சந்தங்கள் பல பாடி. சரவணன் சோதரனே உனை நாடி சந்தோஷத்துடன் சந்தங்கள் பல பாடி. சரணடைந்தோம் வழங்கு வரம் கோடி, சரணடைந்தோம் வழங்கு வரம் கோடி. சஞ்சலம் போய்விடுமே பறந்தோடி, சஞ்சலம் போய்விடுமே பறந்தோடி. முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. சிரமத்தை களைந்தெறியும் குணசீலா, சீலன நெறியறத்தின் அடையாளா. சிரமத்தை களைந்தெறியும் குணசீலா, சீலன நெறியறத்தின் அடையாளா. சிறப்பும் சீரும் நல்கும் கொடையாளா, சிறப்பும் சீரும் நல்கும் கொடையாளா. எங்கள் சிந்தையில் நிறைந்திருக்கும் தகையாளா, எங்கள் சிந்தையில் நிறைந்திருக்கும் தகையாளா. முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. அரச மரத்தடியில் கோவில் கொண்டவனே, அன்னை தந்தையை சுற்றி வந்து கனியை உண்டவனே. அரச மரத்தடியில் கோவில் கொண்டவனே, அன்னை தந்தையை சுற்றி வந்து கனியை உண்டவனே. முரளிதரனின் அன்பு மருமகனே, மூவிழி சிவனாரின் திருமகனே. நன்றி, நன்றி, வணக்கம்.